நிர்மலா சீதாராமன் அவங்க அந்த பொம்பளை உட்காந்துட்டு இருக்க பாவம், அந்த மூஞ்சி, அதுக்கப்புறம் அந்த திமிர் பேச்சு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. என்னமோ தான் ஏதோ பர்மனெண்ட்டாக ஏதோ ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்க போகிறது மாதிரி பேசுது. எல்லாமே வாய் பேச்சு. எப்படி தெரியுமா, இவங்க வந்து வாயிலே வடையை சுட்டுட்டு இருக்காங்க. இந்த ஜூம்லா பாலிட்டிக்ஸ் ஆஃப் மோடி கவர்மெண்ட் என்னென்னா, இந்த பிஜேபி வந்தப்புறம் இந்த வரிகள், இந்த டாக்ஸ்கள் வந்து நம்ம மக்களோட ரத்தத்தை குடிக்கிற ஒரு டாக்ஸு. பெரிய அன்னைக்கு மோடி சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினேழில் G S T is a good and simple tax அப்படின்னு சொல்லி. பட் அது பொய். இந்த ஜிஎஸ்டி வந்து நிறைய கோ கோல்மால் நடக்குது. அதில் வந்து இந்த வட இந்தியர்கள் தான் இதில் வந்து நிறைய திருட்டும் பண்ணுறாங்க. நிர்மலா சீதாராமன் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த என்பிஎஃப்சிக்காக பணம் என்பிஎஃப்சிக்கு ஏன் கொடுக்கல கொடுக்கல அந்த என்பிஎஃப்சியை பற்றி கவலைப்பட்டுச்சு அந்த பொம்பளை. ஆனால் வந்துட்டு எம்எஸ்எம்இயை பற்றி எதுவும் பேசல. எம்எஸ்எம்இக்கு ஏதோ இந்த பணம் கொடுக்குறோம், அந்த பணம் கொடுக்குறோம், இன்சென்டிவ் கொடுக்குறோம், ஸ்டிமுலஸ் கொடுக்குறோம் சொல்லிட்டு எல்லாமே வாய் பேச்சு தான். இப்போ வந்து என்னமோ முத்ரா லோன்ஸ் இவ்வளோ கொடுத்துட்டான்னு சொல்லி ஏதோ பெருமை பிச்சுட்டு இருக்குது அந்த ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால். ஏன்னா இந்த ரெண்டு சொங்கிங்களும் இந்த மோடிக்கும் இந்த அமித்ஷாக்கும் ஒரு இது இங்கிலீஷ் உருப்படியாக வராது. ஆகையால இந்த பொம்பளைக்கு இங்கிலீஷ் வரும்னு சொல்லிட்டு அதுங்க இதை ஏதோ நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கு. என்னமோ பெரிய தீ அவன் வந்து ஒரு பெரிய எக்கானமிஸ்ட், ரெண்டும் கிடையாது. ஓகே, இந்த அம்மா ஊழல்வாதி தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு திமிர் பிடிச்ச ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யாருமே பார்க்கல. இன்க்ளூடிங் ஈவன் ப சிதம்பரம் கூட அவ்வளோ பெரிய ஒரு குடும்பத்துலேருந்து வந்து அவரும் ஒரு கொஞ்சம் அரகண்டான ஒரு மனுஷன் தான். ஆனால் அவர் வந்து இந்த அளவுக்கு இந்த பொம்பளை ஆட்டம் என்றைக்கும் இவ்வளோ அரகண்டாக வந்து பேசுனது கிடையாது.
ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஜிஎஸ்டியை விட பட்ஜெட் பட்ஜெட்டில் வந்துட்டு இப்போது இந்த பார்லிமெண்ட்டில் ஒரே மாதிரி இந்த ஒரு சில நாட்களாக இந்த டிபேட் விவாதங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. டிஎம்கே நல்ல கட்சியோ நல்ல கெட்ட கட்சியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் எதிர்கட்சிகள் எல்லாமே, that is மம்தாவோட டிஎம்சி, காங்கிரஸ்ஸு, அதுக்கப்புறம் திமுக. இப்போ P Chidambaram of Congress party அவர் அழகாக கேள்விகள் கேட்கிறார். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவருக்கு வந்துட்டு செகண்ட்லி அவர் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலி. ஓகே, அகையில் அவருக்கு வந்துட்டு அந்த ஓரளவுக்கு அந்த சென்ஸ் அண்ட் அந்த எப்படி ஒரு பட்ஜெட் இருந்து இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கரெக்டாகவே பேசுகிறார். ஆனால் அதுக்கு வந்து இந்த நிர்மலா சீதாராமன் அவங்க அந்த பொம்பளை உட்காந்துட்டு இருக்க பாவம், அந்த மூஞ்சி, அதுக்கப்புறம் அந்த திமிர் பேச்சு, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. என்னமோ தான் ஏதோ பர்மனெண்ட்டாக ஏதோ ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்க போகிறது மாதிரி பேசுது. பாருங்க, கீழே இறங்கி வந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லதுக்கே கிடையாது. இதெல்லாம் பி சிவா ஆஃப் டிஎம்கே சொல்கிறார், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பேராபத்தாக வரப்போகுதுன்னு சொல்கிறது உண்மை. இப்போ வந்து அவங்க நியாயமாக கேட்குறாங்க. வந்து நீங்கள் வந்து ஏதோ பன்னெண்டு லட்சம் வாங்குறது அவங்களுக்கு up to twelve lakhs or twelve lakhs seventy five thousand வந்து நோ டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பெரிய கேட்ச் தான். இப்போ வந்து அந்த அவங்க வந்துட்டு ஜிஎஸ்டி கட்ட போகிறது இல்லையா? இப்போ வந்து இன்றைக்கி எல்லாம் பாமர மக்கள் யாராக இருக்கட்டும், that is ஒரு பிச்சைக்காரனாக இருக்கட்டும், பணக்காரன் ஆக்சுவலி கட்டுறது இல்லை. இதுதான் உண்மையான ஒரு இது. ஆக்சுவலி பிஜே இந்த பிஜேபி பண்ணுற இந்த ஃபைனான்ஸ் இது வந்து ரொம்ப அயோக்கியத்தனம். வந்து இந்த பட்ஜெட்டில் வந்துட்டு பெரிய ட்ராமா போடுறாங்க, என்னமோ பன்னெண்டு லட்சம். இது எதுக்கு போட்டாங்கன்னா, இந்த அப்போ வந்து இந்த டெல்லி எல் எலெக்ஷன் இருந்ததுனால இதெல்லாம் பெருசாக ஒரு பெரிய ட்ராமா போட்டு பண்ணாங்க. பட் இது உண்மையானது கிடையாது. என்னென்னா, எல்லா பாமர மக்களும் ஜிஎஸ்டி கட்டுறாங்க. ஜிஎஸ்டி கட்டாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனால் நம்ம எல்லாமே யாரும் அந்த ட்ராபேக் வாங்குறதில்ல. ஆனால் இந்த பணக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்க ஏதோ ஒரு இது ட்ராபேக்குன்னு பண்ணி அவங்க வந்து அந்த ஜிஎஸ்டி எப்படி திருப்பி வாங்கிடுறாங்க. ஆனால் பாமர மக்கள் இன்க்ளூடிங் மீ, நாங்கள் தான் வந்துட்டு அந்த ஜிஎஸ்டி திருப்பி வாங்குறது இல்லை. அது எப்படி வாங்குறது நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஆடிட்டர்ஸ் கிட்டே போனால் அவனுக்கு ஒரு மூவாயிரம் பத்தாயிரம் பில்லு கட்டிட்டு இது இது ஒரு எல்லாருமே இந்த இந்த பிஜேபி வந்தப்புறம் இந்த வரிகள், இந்த டேக்ஸ்கள் வந்து நம்ம மக்களோட ரத்தத்தை குடிக்கிற ஒரு டேக்ஸு. பெரிய அன்னைக்கு மோடி சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினேழில் G S T is a good and simple tax அப்படின்னா நல்லா அப்புறமேல் ஒரு எளிமையான ஒரு டேக்ஸ்ன்னு சொல்லி. பட் அது போய் வந்துட்டு இந்த ஜிஎஸ்டி வந்து நிறைய கோ கோல்மால் நடக்குது. அதில் வந்து இந்த வட இந்தியர்கள் தான் இதில் வந்து நிறைய திருட்டும் பண்ணுறாங்க. இதில் ஆஃபீஸர்ஸும் நிறைய பேர், இந்த ஜிஎஸ்டியில் இருக்க ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ஊழல்வாதிங்க. இதை பற்றி யாருன்னா ஒருத்தர் பேசுவாங்க, பேசவும் மாட்டாங்க, கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மறுபடியும் அவங்களுக்கு ரேடு வரும்னு சொல்லிட்டு பயந்துக்கிறாங்க எல்லாருமே. அப்போ வந்து இது எவ்வளோ நாள் இப்படியே பண்ணிட்டு இருப்பாங்கன்னா மக்கள் வந்து திரண்டுவாங்க. இதை வந்துட்டு ரொம்ப நாள் இப்படிலாம் போனிட்டு மிரட்டிட்டு மக்களை வந்து அப்படி ஒரு துன்பம் இந்த ஜிஎஸ்டியால். அவங்க ஜிஎஸ்டியில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாம் விலைவாசி ஏறுது, அதுக்கு தகுந்தபடி அந்த டேக்ஸோட பணமும் ஜாஸ்தி ஏறும். அதில் எதுவும் பெருமை பீத்திக்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ டேக்ஸ் வாங்கிட்டோம், அவ்வளோ டேக்ஸ் கலெக்ஷன் பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப வாழ்வாதாரமே நிறைய பேருக்கு கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நிறைய எம்எஸ்எம்இஸ், சின்ன சிறு துரு இந்த குறு தொழிலெல்லாம் நிறைய கம்பெனிஸ் மூடியாச்சு. ஆனால் அதை பற்றி இவங்க யாருமே பேசுறதில்ல. இப்போ இந்த nirmala sitharaman இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த என்பிஎஃப்சிக்காக பணம், என்பிஎஃப்சிக்கு ஏன் கொடுக்கல கொடுக்கல அந்த என்பிஎஃப்சியை பற்றி கவலைப்பட்டுச்சு அந்த பொம்பளை. ஆனால் வந்துட்டு எம்எஸ்எம்இயை பற்றி எதுவும் பேசல. எம்எஸ்எம்இக்கு ஏதோ இந்த பணம் கொடுக்குறோம், அந்த பணம் கொடுக்குறோம், இன்சென்டிவ் கொடுக்குறோம், ஸ்டிமுலஸ் கொடுக்குறோம் சொல்லிட்டு எல்லாமே வாய் பேச்சு தான். இப்போ வந்து என்னமோ முத்ரா லோன்ஸ் இவ்வளோ கொடுத்துட்டான்னு சொல்லி ஏதோ பெருமை பீச்சிட்டு இருக்குது அந்த ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால். அதுக்கப்புறம் நாங்கள் எய்ம்ஸ் தமிழ்நாடுக்கு கொடுத்தா மதுரை, எல்லாமே வாய் பேச்சு. எப்படி தெரியுமா, இவங்க வந்து வாயிலே வடையை சுட்டுட்டு இருக்காங்க. இந்த jumla politics of Modi government என்னென்ன அனௌன்ஸ் பண்ணுறீங்க, அது எப்படி எவ்வளோ இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா கிடையாது. அப்போ வந்து எய்ம்ஸ் இன்னுமா எவ்வளோ நாளாக நீங்கள் கட்டிட்டு இருக்கீங்க எய்ம்ஸு? அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஜப்பான்லேருந்து லோனு வரணும், இது வரணும், அது வரணும். அப்போ வந்து இது இந்த கவர்மெண்ட் வந்து என்ன ஆக்சுவலாக பண்ணியிருக்காங்க, இப்போ அனௌன்ஸ் பண்ணதில் எவ்வளோ நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே, இந்த பட்ஜெட்டில் சொல்ல மாட்டாங்க. இப்போ போன வருஷமோ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணதில் எவ்வளோ ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கா அது தெரியாது. இப்போ வந்து T T M C, that is West Bengal கவர்மெண்ட்டில் இருக்க அந்த கட்சி வந்து இவங்களுக்கு எதிர்கட்சி. ஆகையில அவங்களுக்கு அந்த மென்ரேகா ஃபண்ட்ஸ் கொடுக்கல. அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த மென்ரேகா ஃபண்ட்ஸ், that is இந்த நூறு நாள் திட்டம், அது அதை வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா வேணும்ன்ட்டு அந்த பணத்தை வந்து அனுப்புறதில்ல. இந்த மென்ரேகா சிஸ்டத்தையே மாற்றணும். ஈவன் அந்த காங்கிரஸ் கொண்டு வந்ததும் தப்பு தான். பட் மக்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கும். அந்த வாழ்வாதாரத்தை எப்படி மாற்றணும்னா, இந்த மென்ரேகாவால் நிறைய வந்து விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி வந்து யாருமே கூலி வேலைக்கு வருதில்லை. That is தோட்ட வேலைக்கு, விவசாய வேலைக்கு ஆளுகள் கிடைக்கிறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆகையில நிறைய விவசாயிகள், சின்ன விவசாயிகள், இந்த ரொம்ப பெரிய பெரிய கார்பரேட் இது அவனுக்கு காசு இருக்குது, கொள்ளடிச்ச காசு. ஆனால் நியாயமாக வாழ்கிற ஒரு விவசாயிக்கு இந்த காசு இல்லை, இந்த மாதிரி பெருசாக கூலியெல்லாம் கொடுத்து செய்யறதுக்கு. ஆனால் நியாயமான கூலி அவங்களும் கொடுக்க தயார். அப்போ வந்து இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணலாம், இந்த மென்ரேகா பாதி அவங்க போட்டுட்டு பாதி வந்து விவசாயி கொடுக்க சொன்னால் விவசாயி கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கிடையாது. இது வந்து ரொம்ப ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை. இதை பற்றி யாருமே பேசுறதில்ல, யாரை பற்றி யாருமே அதை பற்றி யோசிக்கிறதில்ல. அதே மாதிரி இந்த ஜிஎஸ்டி எல்லாரும் கட்டுறாங்க. ஆனால் என்னமோ இந்த அம்மா பெருசாக மொத்தமே டேக்ஸ் கட்டுறதே வந்து மூணு கோடியோ நாலு கோடி மக்கள் தான் கட்டுறாங்க. இதுவுமே யாருக்குமே கரெக்டாக தெரியாது இந்த கணக்கு. அப்போ வந்து நூற்றி ஐம்பது கோடி, ஆல்மோஸ்ட் நூற்றி நாற்பது டு நூற்றி ஐம்பது கோடி நம்மளோட மக்கள் தொகை இருக்கும்போது அதில் வந்து ஒரு மூணோ நாலு கோடி மக்கள் டேக்ஸ் கட்டுறதால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு தான் அடிக்கடி சுப்பிரமணிய சுவாமி, டாக்டர் சுவாமி என்ன சொல்கிறாரு, இந்த இன்கம் டேக்ஸை எடுத்துடுங்க, டிரான்சாக்ஷன் டேக்ஸ், that is பேங்க்கில் என்ன டிரான்சாக்ஷனோ அது மேலே ஒரு டேக்ஸ். இப்போ வந்து நம்ம டேக்ஸ் கட்டின பணத்து மேலேயே நம்ம செலவு பண்ணும்போது டேக்ஸ் கட்டுறோம். அதே மாதிரி சம்பாதிக்கிறதும் அதுக்கு ஒரு டேக்ஸு, அது டேக்ஸ் கட்டிட்டு அந்த பணம் வரதுலேயும் ஒரு டேக்ஸு செலவு.
சார்,
அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போனால் டேக்ஸு, இன்சூரன்ஸ் எடுத்தால் டேக்ஸ். அந்த இன்சூரன்ஸ் டேக்ஸு எல்லா மக்களும் கேட்டாங்க. That is பாமர மக்கள் அந்த ஜிஎஸ்டியை கம்மி பண்ணுங்கன்னா அந்த பொம்பளை அதை பற்றி கவலையே படல. நகை வாங்குறது அவனுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி. ஆனால் காலு விவசாயி இந்த சாமானு இல்லாட்டி விவசாயியும் தான் வந்து டிராக்டர் வாங்குறாங்க, அதுக்கும் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
விவசாயி
ஒரு சின்ன ஸ்கூட்டி வாங்குற ஆளுக்கும் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, அந்த பென்ஸ் கார் வாங்குறவனுக்கும் இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டினா அப்போ வந்துட்டு இதில் எங்கே வந்து ஒரு லெவல் பிளேயிங் நியாயமாக இருக்குதுன்னா மக்கள் வந்துட்டு பாமர மக்கள் கஷ்டப்படுறது யார், அவங்க யார்கிட்ட போய் அவங்க வாதாடுவாங்களோ, யார்கிட்ட போய் அவங்க குறைய சொல்லுவாங்க, யாருமே கேட்க போகிறதில்ல அவங்க குறைய. அதுதான் நான் வந்து அந்த மக்களோட குரலற்ற மக்களுக்கு குரலாக இருந்து நான் பேசுகிறேன். எனக்கு இதால் நிறைய பிரச்சனைகள் வருது, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா நம்மளை மிரட்டுறாங்க, செய்கிறாங்க, நம்ம வாய், நம்ம திமிரு எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ வந்து முந்தா நேற்று இந்த nirmala sitharaman வந்து சிவ திருச்சி சிவா வயசில் பெரியவர், ப்ளஸ் ரெண்டாவது வந்து ஒரு சீனியர் Politician, member of parliament. அவர் நல்லவரோ கெட்டவரோ வாழ்க்கையில் அதை பற்றி நம்ம நம்ம வந்து அவர் வந்து பார்லிமெண்ட்டில் என்ன பேசுவார், நல்லாவே பேசுவார். அவர் வந்து ஹே அண்ணா என்ன அது ஹே ஆனால் அவ்வளோ அவ்வளோ திமிரு. That is, ஏன்னா இந்த ரெண்டு சொங்கிங்களும் இந்த மோடிக்கும் இந்த அமித்ஷாக்கும் ஒரு இது இங்கிலீஷ் உருப்படியாக வராது. ஆகையால இந்த பொம்பளைக்கு இங்கிலீஷ் வரும்னு சொல்லி அதுங்க இதை ஏதோ நம்பிட்டு உட்காந்துட்டு என்னமோ பெரிய தீ அவன் வந்து ஒரு பெரிய எக்கானமிஸ்ட், ரெண்டும் கிடையாது. ஓகே, இந்த அம்மா ஊழல்வாதி தான், நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறேன். வந்துட்டு என்னமோ ட்ராமா தான் போடுறாங்க எல்லாத்தையும் வச்சுட்டு நான் வந்து இது. ஆனால் அந்த திமிர் அந்த இது நிஜமாகவே நியாயமாக வாழ்கிற ஒரு பொம்பளையான இந்த திமிர் பேச்சு பேச மாட்டாங்க. அந்த பண பலம் பின்னால் இருக்குது, ப்ளஸ் அந்த என்ன பதவி பலத்தை வச்சுட்டு என்ன திமிர், எப்படியெல்லாம் அந்த பார்லிமெண்ட் அவங்களே எப்படி பேசினா நம்ம மாதிரி மக்களெல்லாம் எப்படி போய் நம்மவோட பேச முடியும்? பேசவே முடியாது. இது யார் பேச்சும் கேட்காது. அதனால மக்கள் தான் யோசிக்கணும். அதுக்கு தான் அது பயம் பாருங்க. அது வந்து எலெக்ஷன் நிற்கல, ஏன் நிற்கலைன்னா மக்கள் உதச்சி ஓட் போட மாட்டாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் வந்து திராணி தைரியம் இருந்துச்சு அந்த பொம்பளைக்கு இவ்வளோ தைரியம் இவ்வளோ பேசுறது இல்லை, ஓ போய் நில்லு ஒரு தொகுதியில், தமிழ்நாட்டில் நில்லு, இல்லாட்டி ஆந்திராவில் நில்லு, உனக்கு ஆந்திரா தான் உன்னோட இது இதுன்னு சொன்னால் நீ அங்கே போய் நில்லு, இல்லாட்டி கேரளாவில் போய் நில்லு, உதச்சி தூக்கி உங்களை அனுப்பிச்சி விட்ருவாங்க வெளியே.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ ம்
ஏன்னா அதுதான் தம் கேரளா மக்கள் கரெக்டாக பதில் கொடுப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள் அந்த விஷயத்தில் கரெக்டாக பதில் கொடுப்பாங்க. அதனால் இதெல்லாம் வந்துட்டு மக்கள் ஆதரவான பட்ஜெட் கிடையாது, மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கான பட்ஜெட் கிடையாது. ஜிஎஸ்டி என்ற டேக்ஸ் எல்லோருமே கட்டுக்கிறோம். இது வந்துட்டு இன்கம் டேக்ஸ் இவங்க ட்ராமா போடுறாங்க. அதுவுமே இது வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு தான் மக்களுக்கு தான். ஒருத்தர் சொல்கிறான் பத்து கோடி, ஒருத்தர் சொல்கிறாங்க ஒரு கோடின்ட்டு. இதில் கூகுளில் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் இந்த பன்னெண்டு லட்சம் டேக்ஸ் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க.
ஆனால் பாமர மக்கள் எல்லாருமே நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம் எல்லாருமே.
ஆமாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கியூமுலேட்டிவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் நாற்பது டு அறுபது பர்சன்ட் டேக்ஸ் கட்டுறோம்.
ஆ.
ஆனால் அதே இது கார்பரேட் இந்த அம்பானி அதானி எல்லாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் டேக்ஸ் கட்டுறான். அதுவுமே அவன் என்ன பாதி க கழுதல் கடன் சொல்லுவான், இன்ட்ரெஸ்ட் கட்டினேன்னு சொல்லுவான், லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த சொல்லுவாங்க பேலன்ஸ் ஷீட்டை ட்ரெஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேச சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதை பண்ணிவிட்டு அந்த டேக்ஸும் ஃபுல்லாக கட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த அம்மா இருபத்தி டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்ன சொல்லிச்சு, நாங்கள் அவங்களுக்கு எதுக்கு ரிபேட் கொடுக்குறோன்னா அவங்க வந்துட்டு திருப்பி அந்த பணத்தை வந்து வருது லாபத்தை வந்து மறுபடியும் நம்ம இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் யாருமே பண்ணல. இதெல்லாம் வந்து ஒரு ஜூம்லா. இந்த பிஜேபி இந்த இவங்களோட ஃப பட்ஜெட் எல்லாமே ஒரு ஜூம்லா. இதால் மக்கள் கஷ்டப்பட தான் போகிறாங்க. இது வந்து வெயிட் அண்ட் சீ. நம்ம என்ன சொல்கிறோம், எப்போ சொல்லுவோம்ல, பாருங்க என்ன நடக்க போகுது எதிர்காலத்துலன்னு சொல்லிட்டு காலம்தான் இது எல்லாத்துக்குமே பதில் சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு திமிர் பிடிச்ச ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் யாருமே பார்க்கல. இன்க்ளூடிங் ஈவன் ப சிதம்பரம் கூட அவ்வளோ பெரிய ஒரு குடும்பத்துலேருந்து வந்து அவரும் ஒரு கொஞ்சம் அரகண்டான ஒரு மனுஷன் தான். ஆனால் அவர் வந்து இந்த அளவுக்கு இந்த பொம்பளை ஆட்டம் என்றைக்கும் இவ்வளோ அரகண்டாக வந்து பேசுனது கிடையாது. ஆனால் இந்த பொம்பளைக்கு என்ன நினச்சிட்டு இருக்குதோ ஏது நினச்சிட்டு இருக்குதோ தெரியல. அதான் அதான் அந்த ஓசியில் பதவி கிடைக்கும் போது அவங்களுக்கு என்ன கவலை மக்களை பற்றி, இவங்களா கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா தெரியும் மக்களோட கஷ்டம். ஆகையால இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கடவுளும் காலமும் மக்களும் தான் பதில் கொடுக்கணும்.